விஜயை விட்டு தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளரும் விஜயின் நெருங்கிய நண்பருமான புஸ்ஸி ஆனந்த் பிரிந்து விட்டதாக செய்தி பரவி வருகிறது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தொடங்கினார். மக்களவை தேர்தலுக்குத்தான் அவசரமாக அவர் கட்சியை தொடங்கினார் என பேசப்பட்டது. ஆனால் அவரோ தெளிவாக 2026ஆம் ஆண்டு நடக்கும் சட்டப்பேரவை தேர்தல்தான் தனது டார்கெட் என நெற்றியில் அடித்தது போல சொல்லிவிட்டார். கட்சியை பதிவு செய்வதற்கான விண்ணப்பம் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் வழங்கப்பட்டுள்ளது. அதிலிருந்த ஒரு சில குளறுபடிகள் காரணமாக விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. அவற்றை சரி செய்து மீண்டும் விண்ணப்பம் வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் பெயரில் உருவாக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ பக்கத்தில்தான் விஜய் அறிக்கைகளை வெளியிட்டு வருகிறார். புஸ்ஸி ஆனந்தும் விஜய் வெளியிடும் அறிக்கைகளை தனது பக்கத்தில் வெளியிடுவார். இந்த சூழலில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு விஜயின் தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் விஜயை புஸ்ஸி ஆனந்த் ஏமாற்றுவதாக ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அதில் விஜயிடம் கட்சிக்காக வேலை செய்வது போல சோசியல் மீடியாவில் புகைப்படங்களை பதிவிட்டு கடின உழைப்பாளி போல புஸ்ஸி ஆனந்த் நடித்து வருவதாக சொல்லியிருந்தார். இதனையடுத்து இது பேசுபொருளானது. இவர் இப்படி பேசிய நிலையில் திடீரென விஜயுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக புஸ்ஸி ஆனந்த் கூறியது போல ஒரு அறிக்கை வெளியானது. இந்த அறிக்கை விஜய் ரசிகர்களை ஷாக்கில் ஆழ்த்தியது. அதன் பிறகுதான் அது போலியான அறிக்கை என்றும் விஜய் கட்சி பெயரில் போலி லெட்டர் பேடுகளை உருவாக்கி இப்படி பல வதந்திகளை சிலர் பரப்பி வருவதும் தெரிய வந்தது. அதோடு ஆபாச படங்களும் விஜய் கட்சி பெயரில் உள்ள சோசியல் மீடியா கணக்குகளில் வெளியாகி வருகிறது. மேலும் இந்த மக்களவைத் தேர்தலில் மோடி தலைமையிலான பாஜக கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என தனது ரசிகர்களுக்கு விஜய் சொல்லியது போல சில அறிக்கைகளும் வெளியானது. இதனால் விஜயின் கட்சி பெயருக்கு களங்கம் ஏற்படும் சூழல் உள்ளது. அதனால் இனியும் இதை பொறுத்து கொள்ள முடியாது என முடிவெடுத்துள்ள விஜய் காவல்துறையின் உதவியை நாடவுள்ளாராம். இந்த போலி அறிக்கைகள் குறித்து புகார் அளிக்க கட்சியின் சீனியர் நிர்வாகிகளுக்கு அவர் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. புஸ்ஸி ஆனந்த் விஜயை விட்டு பிரிவதாக வெளியான தகவல் முழுக்க முழுக்க பொய் என்பது இதன் மூலம் தெரிய வந்துள்ளது.